தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சென்ற காணொளியில சார்பெழுத்துக்களினுடைய வகைகளை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம விரிகளையும் சேர்த்து பார்த்துட்டு இருக்கோம். உயிர்மையினுடைய மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுதம் எட்டு, உயிரிழப்படை இருபத்தி ஒன்று, ஒற்றளபடை நாற்பத்தி இரண்டு, குற்றியல் உகரம் வந்து முப்பத்தி ஆறு. வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். இந்த ஆறு குற்றியலுகரத்திலையும் அதை நம்ம இறுதியில முடியும் போது கூசுடுதுபுருன்னு முடியும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அந்த ஆறுலயும் முடிஞ்சு அதுக்கு முன்னாடி அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் சேரும் போது நமக்கு ஆறு ஆறு சேரும் போது ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு. அதனுடைய விரி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம ஏற்கனவே சென்ற காணொலியில கேட்டோம், பசுங்கிறது தபுங்கிறது மாநாடுங்கிறது என்ன குற்றியலுகரம் அப்படின்னு கேட்டோம். இப்ப பசு தபு நல்லா கவனிங்க. நான் குற்றியலுகரத்தோட இலக்கணம் சொல்லும் போது குற்றியலுகரம் தனி குற்றெழுத்தை சார்ந்து வராது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? நீங்க இறுதியில பார்க்கும்போது கூசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி எழுத்து தனி குறிலாக இருந்தால் அது குற்றியலுகரம் அல்ல. குற்றியலுகரம் அல்லாததெல்லாம் முற்றியலுகரத்தில் வரும். குற்றியலுகரம் அல்லாதது முற்றியலுகரம். இப்ப பசு தபு இது ரெண்டுமே வந்து நமக்கு முற்றியலுகரம். இது மட்டும் இல்லைங்க, குறில் தனி குறில மட்டும் இல்ல, இறுதியில கூசுடு துபுருன்னு முடியாம மத்த உகரத்துல வரும்போது, அதாவது கூங்கூச்சுல வரக்கூடிய அந்த ஆறு எழுத்துக்கள் தவிர மீதி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு எழுத்துக்கள்ல முடிந்தாலும் அதுவும் நமக்கு முற்றியலுகரம். குற்றியலுகரம் அல்லாதது முற்றியலுகரம். அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா மாநாடு. இப்ப மாநாடு அப்படிங்கிறதுல கடை இறுதியாக டூ முடிஞ்சிருக்கும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து நா. இப்ப நாங்கிறது நமக்கு நெடில் எழுத்தாக இருந்தாலும் அதை நம்ம நெடில்னு சொல்லக்கூடாது. உயிர்மை அப்படின்னு பிரிச்சீங்கன்னா இன்னு கூட்டல் ஆணு வரும். அப்ப ஆங்கிறது நமக்கு உயிர் எழுத்து. அப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம். மாநாடுங்கிறது உயிர் தொடர் குற்றியலுகரம். நாடுன்னு மட்டும் தனியா வந்தா மட்டும்தான் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இன்னொன்னு குற்றியலுகரத்துல ஒரு மொழி மட்டுமே வரும். ஒரு மொழி அப்படின்னா ஒரு சொல். இப்ப நாடு, கொக்கு, வரகு அந்த மாதிரி ஒரு சொல் மட்டும்தான் நமக்கு வரும். அஃது, இஃது இந்த மாதிரி சொல்றோம் இல்லைங்களா? ஒரு மொழி மட்டும் ஒரு சொல் மட்டும்தான் வரும். குற்றிய லிகரத்துல நமக்கு ரெண்டு மொழி வரும். இப்ப நாடு கூட்டல் யாதுன்னு எழுதியிருக்கோம் இல்லைங்களா? அதுல ரெண்டு மொழி, நிலைமொழி வருமொழின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மொழி வரும். ஆனா குற்றியலுகரத்துல ஒரு மொழி மட்டும்தான் வரும். நாடு, வரகு இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மொழி மட்டும்தான் வரும். இப்ப நம்ம பாக்குறது குற்றிய லிகரம். குற்றிய லிகரம்னா என்ன? நன்னூல்ல சொல்லக்கூடிய குற்றிய லிகரத்தினுடைய இலக்கணம் யகரம் வர குரல் உத்திரியும் இகரமும் அசைச்சொல் மியாவின் இகரமும் குறிய. யகரம் வர, அத எகரம் எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நிலைமொழியில. இப்ப நிலைமொழியில நமக்கு குற்றியல் உகரம் வரணும், நிலைமொழியில குற்றியல் உகரம் வரணும், வருமொழியில யாங்கிற எழுத்து வரணும். அப்ப யகரம் வர அப்படின்னா நிலைமொழியில் குற்றியல் உகரம் வந்து வருமொழி முதல்ல யாங்கிற எழுத்து வந்துச்சு அப்படின்னா நிலைமொழியில் உள்ள உகரம், இப்ப டூல பாருங்க இட்டு குட்டல் ஊன்னு வந்திருக்கும். அந்த நிலைமொழியில் உள்ள உகரமானது உ ஈயா மாறும். அப்போ உகரம் இகரமாக திரியும். அல்லது யகரம் வர குரல் உத்திரி இகரமும் அப்படிங்கிறதுனுடைய பொருள் அதான். நிலைமொழியில் குற்றியல் உகரம் வந்து வருமொழியில் யா என்ற எழுத்து வந்தது அப்படின்னா நிலைமொழியில் உள்ள உகரம் இகரமாக திரியும். அப்ப நாடு கூட்டல் யாது, இட்டு கூட்டல் ஊ வந்து உகரம் இகரமா திரிஞ்சு டீயா மாறி நாடியாது அப்படின்னு மாறும். இப்ப வரகு கூட்டல் யாதுலயும் அதே போல்தான். கூவை பிரிச்சிங்கன்னா இக்கு கூட்டல் ஊ வரும், உகரம் இகரமா திரிஞ்சு வரகு யாதுன்னு வரும். இந்த மாதிரி சொல்லும் போது மட்டும்தான் நமக்கு இகரத்தினுடைய மாத்திரை அளவு குறையும், மற்ற இடங்களில் குறையாது. இப்ப குற்றியல் இகரத்தினுடைய மாத்திரை அளவு நமக்கு அரை மாத்திரை. இந்த மாதிரி சொல்லக்கூடிய இடங்கள்ல மட்டும், அதாவது முப்பத்தி ஆறு நம்ம மேல எழுதியிருக்கோம், குற்றியல் உகரத்துடைய விரி வந்து முப்பத்தி ஆறு. அதே போல்தான் இப்ப நாடு, கொக்கு யாது, வரகு யாது, எஃகு யாது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய குற்றியலுகர எழுத்துக்கள் நிலைமொழியில வரும். வருமொழியில யாங்கிற எழுத்து, அந்த மாதிரி முப்பத்தி ஆறு கூடையும் யாங்கிற எழுத்து மாறும்போது உகரம் இகரமாக திரியும். அப்போது மட்டும்தான் மாத்திரை அளவு குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இப்ப இந்த டீக்கு கூக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மாத்திரை அளவு ஒண்ணு. நமக்கு இது உயிர்மை குறில், உயிர்மை குறிலினுடைய மாத்திரை அளவு ஒண்ணு. ஆனா இந்த இடத்துல மட்டும் குற்றியல் இகரமாக ஒலிக்கும் போது மட்டும் மாத்திரை அளவு அரை மாத்திரையாக ஒலிக்கும். இது கூட இன்னொன்னு கேள் கூட்டல் மியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கேள் கூட்டல் மியா அப்படின்னா கேன்மியா. கேன்மியா அப்படின்னா இப்ப மியாங்கிறது ஒரு அசைச்சொல், முன்னிலை அசைச்சொல். முன்னாடி இருப்பற பத்தி கேன்மியா அப்படின்னா கேள் அப்படின்னு அர்த்தம். இந்த மியாங்கிற அசைச்சொல் வேறொரு சொல்லோடு சேர்ந்து பொருள் தரும். அந்த சொல்லை உறுதிப்படுத்தி காட்டக்கூடியது, வலிமைப்படுத்தி காட்டக்கூடியது. கேள் கூட்டல் மியா, மியா என்றால் அசைச்சொல். இந்த மியான்னு சொல்லக்கூடிய அசைச்சொல்ல வரக்கூடிய இகரத்தினுடைய மாத்திரை அளவு அரை மாத்திரை. கேள் கூட்டல் மியா கேன்மியா. அப்ப மியா மீ அப்படின்னு சொல்லக்கூடியதனுடைய மாத்திரை அளவு வந்து நமக்கு அரை மாத்திரை. குற்றியல் உகரம், அதாவது குற்றியல் உகரம் நிலைமொழியில வந்து வருமொழியில யா வரும்போது உகரம் இகரமா திரியும் போது மாத்திரை அளவு அரை மாத்திரை, அது குற்றியல் இகரம்னு நம்ம சொல்லுவோம். கேள் கூட்டல் மியா கேன்மியான்னு சொல் சொல்லும் போது அந்த மீயினுடைய மாத்திரை அளவு அரை மாத்திரை. இதான் குற்றியல் இகரம்.
நன்றி. நம்ம போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.